வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன தெரியுமா? ரயிலில் பயணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பரான விஷயம். ஆனால் ரொம்ப நாளைக்கு ரொம்ப தூரம் ரொம்ப நேரம் ரயிலில் பயணிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு அற்புதமான அனுபவம் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியும். அந்த வகையில் இந்தியாவில் ஓடக்கூடிய டாப் டென் அதிதூர ரொம்ப தூரத்துக்கு போகக்கூடிய ரயில்கள் எது எது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் இது முதல் லிஸ்ட்டில் என்ன ரயில் அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். விவேக் எக்ஸ்பிரஸ். கன்னியாகுமரியில இருந்து அசாமின் திப்ருகர் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயில் தான் இந்தியாவின் மிக நீண்ட தூரம் செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் இந்த ரயில் கடப்பதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி அஞ்சு மணி நேரம், அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா எழுபத்தஞ்சரை மணி நேரம் எடுத்துக்கிறது. சார், இது எல்லாருக்கும் தெரியும். இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ரயில் எது அப்படின்னு கேட்டோம்னா அரோனை எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லுவாங்க. திருவனந்தபுரம் சென்ட்ரல்ல இருந்து சில்சார் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயில் தான் இரண்டாவது மிக நீண்ட தூர ரயிலாக இருக்கிறது. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டரை கடக்கக்கூடிய இந்த ரயில் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி நான்கு மணி நேரத்தை எடுத்துக்கொள்கிறது. வாரத்தில் ஒரு முறை இந்த ரயிலானது இயங்குகிறது. மூன்றாவதாக இயங்கக்கூடிய ரொம்ப நீளமான அதிதூர ரயில் எது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது ஜம்மு காஷ்மீரின் கட்ராவிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். தமிழ்நாடு கேரளா வழியாகத்தான் இந்த ரயிலும் இயங்குகிறது. மொத்தம் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு கிலோமீட்டரை இந்த ரயில் கடப்பதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா அறுபத்தி எட்டு மணி நேரம் இருபது நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறது. நான்காவதாக இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய ரயில் நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் தான். தமிழ்நாட்டிலிருந்து இது மூன்றாவது ரயில். கேரளாவிலிருந்து ஒரு ரயில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். திரு திருநெல்வேலியில இருந்து கட்ரா வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயில் தான் நான்காவது மிக தூர ரயிலாக பார்க்கப்படுகிறது. எழுபத்தி ஒரு மணி நேரம் இருபது நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த ரயில் கடக்கக்கூடிய தொலைவு அப்படின்னு பார்த்தோம்னா மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டரை கடக்கிறது. ஐந்தாவதாக இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய ரயில் எது அப்படின்னா நியூ தென்சுக்கியா அசாமில் இருந்து பெங்களூர் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில் மூவாயிரத்தி அறுநூத்தி பதினோரு கிலோமீட்டரை அறுபத்தி ஐந்து மணி நேரங்களில் கடக்கிறது. கடக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது வித்தியாசம் இருக்கலாம், ஆனால் தூரத்தின் அடிப்படையில் தான் இந்த பட்டியல் இருக்கிறது. ஆறாவதாக இருக்கக்கூடிய ரயில் அகர்தலாவிலிருந்து பெங்களூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது கிலோமீட்டரை அறுபத்தி ஐந்து மணி நேரங்களில் கடந்து செல்கிறது. அப்போ எவ்வளோ நேரம் நம்ம ட்ரெயினில் இருக்கணும் அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஏழாவதாக இருக்கக்கூடிய ரயில் சில்சாரிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இயங்கக்கூடிய வாராந்திர ரயில். அறுபத்தி நான்கு மணி நேரம் பதினைந்து நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பயணமானது மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்கு கிலோமீட்டரை கடந்து இந்த ரயிலானது செல்கிறது. எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ரயில் அசாமின் திப்ருகரிலிருந்து ராஜஸ்தானின் லால்கக் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில் மூவாயிரத்தி நூற்றி பதினெட்டு கிலோமீட்டரை அறுபத்தி ஆறு மணி நேரம் இருபத்தி ஐந்து நிமிடங்களில் கடந்து செல்கிறது. ஒன்பதாவது இடத்தில் இருக்கக்கூடிய ரயில் கேரளாவிலிருந்து தொடங்கக்கூடிய ரயில் கொச்சிவேலியிலிருந்து டேராடூன் வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு அற்புதமான பயணத்தை கொண்ட ரயில். ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம் முப்பது நிமிடங்கள் இந்த ரயில் எடுத்துக்கொள்கிறது. மூவாயிரத்தி நூற்றி பத்து கிலோமீட்டரை இந்த ரயிலானது கடந்து செல்கிறது. இந்த பட்டியலில் கடைசி இடத்தில் இருக்கக்கூடிய ரயில் எது அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. கர்நாடக மாநிலம் பெங்களூரில் இருக்கக்கூடிய யஸ்வந்த்பூரிலிருந்து காமக்கியா வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயில் மூவாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் கடந்து செல்கிறது. ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம் முப்பது நிமிடங்கள் இந்த ரயிலானது எடுத்துக்கொள்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த மாதிரி இந்தியாவில் தொலைதூரத்துக்கு ஓடக்கூடிய பத்து ரயில்கள் இவைகள் தான். இதில் விவேக் எக்ஸ்பிரஸ் ரயில் இப்போது தினமுமே இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய ரயிலாக இருந்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இன்னும் பிற ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தது முதல் பத்து இடத்தில் இருக்கக்கூடிய ரயில்களை பற்றி மட்டும்தான். இந்த பத்து ரயில்களில் ஒன்பது ரயில்கள் தமிழ்நாட்டில் கிளம்பக்கூடிய ரயில் அல்லது தமிழகத்தின் வழியாக இயங்கக்கூடிய ரயில்கள் தான். கொச்சிவேலி திருவனந்தபுரத்திலிருந்து கிளம்பக்கூடிய ரயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழகத்தின் வழியாக இயங்கக்கூடிய ரயில். அதே மாதிரி கர்நாடகாவின் பெங்களூரிலிருந்து இயங்கக்கூடிய ரயிலும் தமிழகத்தின் வழியாக செல்லக்கூடிய ரயில் தான். ஆனால் ராஜஸ்தானுக்கும் திப்ருகருக்கும் இயங்கக்கூடிய ஒரு ரயிலை தவிர மற்ற எல்லா ரயில்களுமே தமிழகத்தை கவர் பண்ணக்கூடிய ரயில்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதில் விவேக் எக்ஸ்பிரஸ் இந்தியாவின் எல்லையில் பாதி தூரத்தை கடந்து செல்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். இத்தனை நாட்கள் பயணிக்கக்கூடிய ரயில்கள் எல்லாம் இருக்கிறதா அப்படிங்கிற தகவல்கள் அவர்களுக்கு தெரிந்தால் இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். இதில் பெரும்பாலும் இந்த மேற்கு வங்காளம் வழியாக செல்லக்கூடிய ரயில்கள் எல்லாமே ரொம்ப கூட்டமாக செல்லக்கூடிய ரயில்களாகத்தான் இருக்கிறது. அதில் நிச்சயமாக நம்ம தேர்ட் ஏசி தான் இது பண்ணணும். இதில் ஹம்சஃபர் ரயில் ஒன்றும் இருக்கிறது. பெங்களூரில் இருந்து இயங்கக்கூடிய அகர்தலா வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இதில் நம்ம நிச்சயமாக ஏசியில் பயணிக்க முடியும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.